ஏவர் ஒருவர் துரோகம் செஞ்சாலும் அவர் நடு ரோட்டில் நிற்பார் விலாசம் போய்விடுவார் இவரை யார் உழைக்கிறாங்களோ அவரை தான் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை கொண்டு பண்ண முடியாது சொல்றேன் எழுதிங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம் ஒரு முழு

மற்றவர்களை கட்சியில சேர்த்து வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவர்லாம் கட்சியில சேர்த்துக்கணும் இன்னொருவர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ அவர்கள் கட்சியில சேர்த்து இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு எதற்கும் அஞ்சாத யாரையும் என்னை நிரட்டியும் பார்க்க முடியாது எப்பொழுது சொல்லுகின்றேன் இதுவரை கடந்த காலத்திலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி இப்பொழுதும் சரி மத்தியில இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலையும் கொடுக்கலை நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலிகரம் மண்ட பார்த்தார்கள் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்ன நன்றி மறப்பது மறுப்பது நன்றியை மறப்பது நன்று பல ஆண்டுக்கு முன்னாவே இரு ஆண்டுகளுக்கு முன்னவே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கார் அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் இன்றைக்கு கூட்டணி சேருவது அவ்வப்போது இருக்கின்ற நிகழ்வு தேர்தல் நேரத்திலே கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்படும் அந்த அடிப்படையில் நாம கூட்டணி அமைக்கிறோம் இதே திமுக கூட்டணி வச்சதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க அப்பெல்லாம் அவர்கள் பேசல இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வைத்தவுடன் பயம் வந்துட்டது நடைபெற்ற தேர்தலை தோல்வியுற்றுவோம் என்று பயம் வந்துவிட்ட காரணத்தினாலே இன்றைக்கு ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் எதற்கும் கவலைப்படுவதில்லை இன்று வரை மத்தியிலே ஆளுகின்றவர் நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை நாம் கேட்பதை கொடுத்தாரு எல்லாம் ஜாலரா போடுறாங்க பயம் ஏன்னா வீட்டுல வந்து சாக்கடை ஊத்திடுவாங்களே என்னமான அண்ணா திமுகக்காரன் நல்லவன் எதுவும் செய்யறது இல்ல அதனால எப்படி வேணாலும் போட்டுக்கலான்னு போடுறாங்க இதே தினமல பத்திரிக்கை ஒரு காலத்துல மிக பிரமாண்டமா இருந்தது ஆனா இன்றைய தினம் தலைகீழாக மாறிவிட்டது வேண்டும் என்ற திட்டமிட்டு ஆளுகிட்ட கட்சி இருக்கிற பொழுதும் அங்கே நம்மளை வசைப்பாடினார்கள் எதிர்கட்சி ஆகின்ற பொழுதும் நம்மை பத்தி விமர்சனம் செய்கிறார் எதிர்கட்சியில் விமர்சனம் செய்யறதுக்கு என்ன இருக்குது எடப்பாடி பழனிசாமி இவரே அனுசரிக்கல அவர்கள் ஓ யார் உழைக்கிறாங்களோ அவரை தான் அனுசரிப்போம் வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கல இடம் இல்ல உழைக்கின்றவர்களுக்கு தான் இடம் மாண்பு அம்மா அவர்கள் தெளிவாக சொல்லி விட்டு சொல்லி விட்டு சென்றுக்கிறாங்க அற்புதமா சட்டமன்றத்தில் பேசுறாங்க எனக்கு பின்னால் நூறு ஆண்டு காலம் அதிமுக தொடரும் சில பேர் அதிலிருந்து அண்ணா வைக்க பார்க்கிறார்கள் அதில் இருந்து அண்ணா திமுக நிற்க வேண்டும் எப்பொழுதும் சொல்லுகின்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒருவர் துரோகம் செஞ்சாலும் அவர் நடு ரோட்டிலே நிற்பார் விலாசம் இல்லாமல் போய்விடுவார் இந்த இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கம் பொன்மனச்சம்பல் புரட்சி தலை எம்ஜிஆர் எழுதும் புரட்சி தலை அம்மா இருவரும் சக்திகள் கொண்ட இயக்கம் இது இறைவனால் படைக்கப்பட்ட இயக்கம் இது ஏழைகளுக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் குடும்பத்துக்காக அல்ல இந்த அரசாங்கம் யார் வேணாலும் அண்ணா திமுக கட்சியிலே உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் நான் ஒரு கிளை செயலாளர் இன்றைக்கு உங்களோடு உங்களுடைய ஆதரவோடு பொதுச் செயலாளர் வர முடியுமா யாராவது பேச முடியுமா திமுக திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து யாராவது பேச முடியுமா ஆட்சி அதிகாரம் அதிமுக உள்ள சாதாரண ஏழைகள் கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் அமைச்சர் முதலமைச்சர் தான் அதிமுக இது ஜனநாயகம் உள்ள கட்சி அதே உயிரோட்டமுள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துரோகம் செய்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவன் மன்னிக்க மாட்டாய் என்பதை மட்டும் நேரத்திலே குறிப்பிட்டு